வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, freshers, data entry, office work, accounts என அனைத்து வேலைவாய்ப்பும் புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள் டுடே அர்ஜென்ட் வாண்டட் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர்ற அனைத்து வேலைவாய்ப்பும் முற்றிலும் இலவச வேலைவாய்ப்பு தான். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. இலவசமாகவே இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன், கம்பெனி நம்பரை வாங்கணுன்னா அது என்ன ஸ்டேட்டஸ், கம்பெனிக்காரர் என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் ப்ராப்பராக சொல்லிடணும். ஏன்னா வாரம் ஆயிரத்தி அறநூறு பேர்த்துக்கு மேலே கம்பெனி நம்பர் ஜிவிஎஸில் வாங்குறாங்க. அதில் தொண்ணூறு சதவீதம் பேர் ப்ராப்பராக அவங்களோட ஸ்டேட்டஸ் கொடுத்துட்றாங்க, ஜாயின் பண்ணிடுறாங்க. பத்து சதவீதம் பேர் ப்ராப்பராக அந்த ஸ்டேட்டஸ் தர்றதில்லை. அதனால அந்த பத்து சதவீதம் பேர்த்துக்கு மட்டும் அடுத்தடுத்து நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஜிவிஎஸோட சேவையை நீங்கள் முழுசாக இலவசமாக பயன்படுத்திக்கிறதுக்கு ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கங்க. உண்மையாகவே வேலை தேடுறவங்க மட்டும் இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறக்காகத்தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ஸ்ரீ விக்னேஷ் பாரத் கேஸ் இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க. நல்லூர் காங்கி ரோடு முதலிபாளையம் முதலிபாளையத்தில் இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. Gas agency, gas booking office இந்த நிறுவனத்தில் என்ன மாதிரி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டா என்ட்ரி பண்ணுற மாதிரி, புக்கிங் ஒர்க்கு, கேஸை வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணுற மாதிரியான வேலை வாய்ப்பு. இதில் முக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் டைமிங் ஒன்பதே காலிலேருந்து ஏழு மணி வரைக்கும், சம்பளம் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். அடுத்து பாருங்கள், ஃப்ரெஷர் ஃபீமேலாக இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். டேட்டா என்ட்ரியில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்து ஃப்ரெஷர் மேலுக்கு ஸ்ரீ விசாகன் நிட்ஸ் நிட்டிங் கம்பெனி, இதில் ஆஃபீஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒர்க்கு. இதில் வெளியூர்லேருந்து தங்குற இடத்தோட வேலை வேணும்னு கேட்குறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் படித்த படிக்காத அனைவருக்கும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டே. அடுத்து பாருங்கள், Zenith services data entry female கேட்குறாங்க. டெலிகாலிங், டேட்டா என்ட்ரி மாதிரியான ஒர்க்கு. டூ வீலர் வச்சுருந்தீங்கன்னா பெட்ரோல் அலவன்ஸ் கொடுத்துருவாங்க. பஸ்ஸில் வரதா இருந்தால் பஸ் ஃபேர் கொடுத்துருவாங்க. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. Zenith services data entry work. அடுத்து five P ventures India private லிமிடெட்னு சொல்லி ஈரோட்டில் e commerce executive, digital marketing, social மீடியாலெல்லாம் experience இருந்ததுன்னா இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க.
அடுத்து விஎன்எஸ் டெக்ஸ்டைல் ஆஃபீஸர்ஸ்ன்னு கேட்குறாங்க. சியான் டெக்ஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க. விஷால் லேபிள் கம்பெனி ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. அக்வாதாரா ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. ஜிபி மீடியா விஷன் ஈரோட்டில் ஆஃபீஸர்ஸ் ஃப்ரெஷர் மேலாக கேட்குறாங்க. ஜூஜா சலூன் ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற வேலை வாய்ப்பு இருக்குது. அதனோட ரெஸ்பான்சிபிலிட்டியோட என்னெல்லாம் வேலை, என்ன மாதிரி சம்பளம், என்ன சம்பளம் கொடுக்குறாங்க, எந்த ஏரியாவில் இருக்குது, என்ன ஒர்க் டைமிங்னு அத்தனை தகவலும் நம்ம ஜிவிஎஸ் மொபைல் ஆப்பில் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து இருக்கிற இடத்துலேருந்து ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் ஒரு நிமிஷத்தில் பார்த்துடலாம். இந்த மொபைல் ஆப் இலவசமாக கூகுள் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். அப்படி சிரமமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனோட லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணுங்கள், உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேர்ந்தெடுங்க. அந்த கம்பெனி பேரை சொல்லி கம்பெனி நம்பர் வாங்கி உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து DATA ENTRY ACCOUNTS எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஆஃபீஸ் ஒர்க், DATA ENTRY எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அக்கௌண்ட் ஜாப்ஸில் இருக்கிற வேலைவாய்ப்பு பார்க்கலாம். அக்கௌண்ட் ஜாப்ஸில் பாருங்கள், பென்சம் அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்கேஎம் கிளாத்திங் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. A J filament house accountant male பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. என்னென்ன ஏரியா என்ன எல்லா டீட்டெயில் இதில் இருக்குது. இந்த வீடியோவை பேஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இதெல்லாம் வர்ற திங்கக்கிழமை இன்டர்வியூ இருக்கிற நிறுவனங்கள். ஜிவிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஜிவிஎஸ் போடுற அனைத்து வேலைவாய்ப்பும் உங்களுக்கு வந்துடும். இதில் வர்ற வேலைவாய்ப்புகள் அனைத்தும் சும்மா ட்ரெய்லர் தான். முழு வேலைவாய்ப்புகள், மொத்த வேலைவாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற சொல்கிற அத்தனை வேலைவாய்ப்புகளும் மொபைல் ஆப்பில் இருக்குது. முழுசாக நீங்கள் பார்த்துக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாம். ரெஸ்பான்சிபிலிட்டியோடு உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேர்ந்தெடுத்து இரண்டு மூன்று நாட்களில் இலவசமாக நீங்கள் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ரெடியாக இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.